வாங்க ஆறுமுகம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் மேத்யூ, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேன்.
இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் மிஸ்டர் மேத்யூ?
இன்றைக்கு நம் ஓட்டுநர் சங்கத்தின் நலத்திட்டம் பார்ட் 3 அதை தான் பேச போகிறோம். இந்த பார்ட் 3ல பேசுகிறதுக்கு நீங்கள் ஏதாவது தகவல் கொண்டு வந்திருப்பீங்க, ஓட்டுநர் சந்தித்து பேசியிருப்பீங்க, அந்த தகவலை சொல்லுங்கள் மிஸ்டர் ஆறுமுகம்.
ஆமாம் மேத்யூ, ஒரு டிரைவர் சந்திச்சு பேசினா அவர் என்ன சொல்கிறாருன்னா, வெளியூர்லேருந்து இங்கே வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு நம்ம சங்கத்தின் மூலமாக உணவு தங்கும் வசதி செய்து கொடுக்க முடியுமான்னு கேட்குறாரு.
நிச்சயமாக முடியும் ஆறுமுகம், முடியாதுன்னு எதுவுமே கிடையாது, கண்டிப்பாக முடியும். அதற்கென்று சில நிபந்தனைகள் இருக்குது. அந்த நிபந்தனையின் அடிப்படையில் இதெல்லாம் செய்து கொடுக்கப்படும்.
ஓகே மேத்யூ, ஆனால் அதில் எனக்கு ஒரு சந்தேகம். இது வந்து வேலையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தங்குறதுக்கு இடமும் சாப்பாடும் கொடுப்பீங்களா, இல்லை வேலையே இல்லாமல் வேலை வாய்ப்புக்காக தேடி வர்றாங்க இல்லையா, அவங்களும் இதில் தங்கிக்கலாமா சாப்பிட்டுக்கலாமாங்கிறத சொல்லுங்கள் மேத்யூ.
வேலைவாய்ப்பு தேடி வரும் ஓட்டுநர்கள் யாராக இருந்தாலும் தங்கிக் கொள்ளலாம், உணவும் சாப்பிட்டு கொள்ளலாம். ஆனால் தங்குவதற்கும் உணவிற்கும் பணம் செலுத்த வேண்டும். அந்த தொகையை கட்டியிருந்தால் எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை அவர்களால் பணம் செலுத்த முடியவில்லை என்றால் தற்காலிக வேலைவாய்ப்பு அவர்களுக்கு வழங்கப்படும். அவர்கள் எதிர்பார்க்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கும் வரை, அவர்கள் எதிர்பார்த்து வந்த வேலை கிடைக்கும் வரை தற்காலிக வேலை அமைத்து கொடுக்கப்படும் சங்கத்தின் மூலமாக. அதில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து வாடகைக்கும் சாப்பாட்டிற்கும் பணம் செலுத்த வேண்டும்.
தற்காலிக வேலை என்றால் எந்த மாதிரியான வேலைகள் அமைத்து கொடுப்பீர்கள் உங்கள் சங்கத்தின் மூலமாக, அதை சொல்லுங்கள் மேத்யூ.
பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க, அதாவது சென்னையை தவிர மற்ற ஊரில் உள்ளவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு போனால் பொழைக்கிறதுக்கு 1000 வழி இருக்குது, 1000 வேலை இருக்குது, ஏதாவது ஒன்று செஞ்சு பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 வேலை தான் இருக்குது. ஒன்று வந்து ஆட்டோ ஓட்டுறது, இன்னொன்று ஐடி கம்பெனியில் கார் ஓட்டுறது, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆக்டிங் டிரைவர் டியூட்டின்னு கிடைக்கும், அதை பார்க்கலாம். அப்புறம் வந்து பைக் வச்சுருந்தா ஓலா ஊபரில் பைக் டாக்ஸி ஓட்டலாம், இல்லைன்னா ஃபுட்டு டெலிவரி பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது. அதெல்லாம் விரும்பி யாரும் பார்க்குறதில்ல, தற்காலிகமாக தான் அதை பண்ணுவாங்க அந்த வேலையெல்லாம். அதனால் இதே மாதிரியான தற்காலிக வேலை தான் அவங்களுக்கு கொடுக்கப்படும். அவங்க விரும்புகிற வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த வேலையை அவங்க பார்த்துக்கலாம்.
நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரிதான் மேத்யூ. ஆனால் அந்த வீடியோ பார்க்குற ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் டிரைவரை வச்சு பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க, காசு சம்பாதிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க மேத்யூ?
ஆமாம் ஆறுமுகம், அவர்கள் சொல்வது உண்மைதான். ஆனால் அதில் ஒரு திருத்தம். நான் செய்யவில்லை, நாம் செய்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது நம்மளுடைய ஓட்டுநர் சங்கத்தின் மூலமாக செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அதில் கிடைக்கும் வருமானம் அனைத்தும் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் உரியது. அதனால் இந்த சங்கத்தின் மூலமாக வரக்கூடிய பணம் 1 கோடி ரூபாயாக இருந்தாலும் அது வந்து அனைத்து உறுப்பினர்களுக்கும் சொந்தமானது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து ஓட்டுநரும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.
நாம் அனைவரும் ஒன்று கூடி தொழில் செய்தால் கோடி ரூபாய் நன்மை. இதில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்கா மிஸ்டர் ஆறுமுகம்?
இல்லை மேத்யூ, இதற்கு நான் கருத்து சொல்வதை விட இந்த வீடியோ பார்க்கும் ஓட்டுநர்களும் மற்ற பொதுமக்களும் தான் இதற்கு கருத்து தெரிவிக்க வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம், அவர்களோட கருத்து எப்படி என்பதை தெரிந்து கொண்டு அதன்படி நீங்கள் செய்யுங்கள் மிஸ்டர் மேத்யூ. அது சரி மேத்யூ, அனைவரும் கூடி தொழில் செய்தால் கோடி ரூபாய் நன்மை அப்படின்னு சொன்னீங்க. அப்படி எந்த தொழில் செஞ்சு உங்களுக்கு கோடி ரூபாய் கிடைக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க மேத்யூ?
அது வந்து ஆறுமுகம், தொழில் ரகசியம். அந்த தொழில் ரகசியத்தை யாருக்கும் சொல்லக்கூடாது. சங்கத்தில் உறுப்பினராக சேரும் ஒவ்வொருவருக்கும் அந்த ரகசியத்தை அவர்களுக்கு சொல்லுவோம்.
ஓகே மேத்யூ, நீங்கள் தொழில் ரகசியத்தை சொல்ல வேண்டாம். ஆனால் இதுக்கு பல லட்ச ரூபா முதலீடு போடணுமே. நீங்கள் கோடி கணக்கில் வருமானம் பார்க்கணும்னு சொல்கிறீங்க பிஸ்னஸ் பண்ணி, அதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்சம் 10 லட்சம் நீங்கள் முதலீடு போடணுமே. அதுக்கு என்ன பண்ணுவீங்க? லாப நஷ்டம் வரும் இந்த தொழிலில், அதுக்கு யார் பொறுப்பேற்றுப்பாங்க? இல்லை ஓட்டுநர் நண்பர்கள்ட்ட வாங்கி அந்த காசு மூலமாக பண்ணுவீங்களா? இல்லை நீங்கள் தனிப்பட்ட முறையில் யாருக்கிட்டையாவது கடன் வாங்குவீங்களா? யார் உங்களை நம்பி அவ்வளோ பெரிய தொகை கடனை தருவாங்க?
ஆறுமுகம் இருங்க இருங்க, என்ன ஆறுமுகம் தொடர்ந்து இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க?
ஆமாம் மேத்யூ, நான் கேள்வி கேட்கறத விடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்பாங்களே வீடியோ பார்த்துட்டு, அவங்களுக்காக நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும் மேத்யூ.
ஓகே ஆறுமுகம், நீங்கள் பணத்துக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டீங்க. ஆனால் பணம் என்கிட்ட இல்லை தான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பணத்தை தேடி போகணும்னு அவசியம் இல்லை. ஓட்டுநர் நண்பர்கள் நம்ம உறுப்பினர்களாக சேர்ந்தாங்க அப்படின்னா பணம் நம்மளை தேடி தானாக வரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதற்கு நம் சங்கத்தில் எத்தனை பேர் இணைகிறாங்களோ அதுக்கு தகுந்தாற்பால் பணம் தானாக நம்மை தேடி வரும். அது எப்படி பணம் தானாக நம்மை தேடி வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க.
ஓகே, சொல்லுங்க மேத்யூ.
நான் வந்து கிட்டத்தட்ட 2-3 வருஷமாக வேலைவாய்ப்பு தகவல் வந்து போட்டுக்கிட்டு வரேன். ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில், வாட்ஸ்அப் குரூப்லலாம் போடுறேன். அதில் எனக்குன்னு காசு கேட்டது கிடையாது, சார்ஜ் பண்ணது கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் இலவசமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இனிமேல் சங்கம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம் சங்கத்தின் உறுப்பினர்களுக்காக அதற்குண்டான சார்ஜ் செய்யப்படும் என்பதை இந்த வீடியோ தெரிவிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இவ்வளோ நேரம் driver mathew பேசுனதை கேட்டிருப்பீங்க. அவர் சொல்கிறது எல்லாமே தனக்காக கிடையாது, ஓட்டுநர்களுக்காக, ஓட்டுநர் நண்பர்களுக்காக அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அதனால அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்து முழு விவரம் தெரிஞ்சுக்குங்க. இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.